வாழ்வதற்கு அர்த்தம் வேண்டும், வாழ்ந்ததற்கு அடையாளம் வேண்டும் என்பதற்கேற்ப வாழ்ந்து காட்டிச் சென்றவர்தான் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள். அவர்களின் படைப்புகளுள் ஒன்றான வேருக்கு நீர் என்னும் புதினத்தை பற்றி நான் தங்களிடையே பேச வந்துள்ளேன். அவையோர் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். வேருக்கு நீர், இந்த இரண்டே வார்த்தைகள் கொண்ட தலைப்பு நமக்கு என்னதான் சொல்லி தந்துவிடப் போகிறது? ஒருவேளை வேர் என்பது தலைமையானால் அதனின் நீர் அதனின் கொள்கைகளாகுமோ? இல்லை, வேர் என்பது மனிதனானால் அதனின் நீர் அவனது கோட்பாடுகளாகுமோ? அப்படியும் இல்லை என்றால் வேர் என்பது மனமானால் அதனின் நீர் கட்டுப்பாடாகுமோ என்று இரண்டே வார்த்தையில் வாழ்வின் மொத்த அர்த்தத்தையும் கூறிவிட்டார் ராஜம் கிருஷ்ணன் யமுனா என்னும் கதாபாத்திரம் மூலம் இக்கதையின் வாயிலாக. யமுனா என்னும் கதாபாத்திரம் காந்திய நெறிகளையும் கோட்பாடுகளையும் பயின்று அதை தன் வாழ்நாள் உயிர் மூச்சாகவே கருதி அவ்வாறாக வாழ்ந்தவள் யமுனா. தன் கோட்பாடுகளையும் நெறிகளையும் எவன் ஒருவன் விமர்சித்து கேள்வி கேட்டானோ அவன் தன் மனதிற்கு நெருக்கமானவனாகவே இருந்தாலும் அவனை தன் வாழ்விலிருந்தும் மனதிலிருந்தும் தூக்கி எறிகிறார். பிறகு அவர் அவளது வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்கள் மூலமும் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்கிறார். அவளின் வாயிலாக நாமும் கற்றுக்கொண்டோம் இப்புதினத்தில். பிறகு ஒரு நாள் அவளின் கொள்கைகளையும் அவளையும் மதிக்கும் ஒருவரான துரையை திருமணம் செய்து கொள்கிறார். அப்படி திருமணம் செய்து கொண்ட பிறகு நிலையில்லாத மனமல்லவா, உலகம் அழைக்கும் போக்கிற்கெல்லாம் சென்று விட்டது போல் துரையும் மனம் மாறுகிறான். அந்த கொள்கைகள் எல்லாம் கைவிடுகிறான். அப்படி விட்ட பிறகும் யமுனா தன் நிலையில் இருந்து மாறாமல் ஒவ்வொரு கொள்கைகளையும் உயிர் மூச்சென கடைபிடித்து வாழ்வில் உயர்கிறாள். இதுவே இப்புதினம். இவையில் இருந்து நான் 3 பாடங்கள் கற்றுக்கொண்டேன். அதில் முதல் பாடமானது, வரைமுறைக்கு உட்பட்ட சுதந்திரமே நமக்கு முழு இன்பத்தையும் பயனையும் அளிக்கிறது. ஆம், சுதந்திரத்திற்கு என்று வரைமுறைகள் இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு இன்பத்தை அளிக்கிறது. சுதந்திரம் பெற்றுவிட்டால் நாம் எது வேண்டுமானாலும் செய்யலாம், எவ்வளவு தூரம் வேண்டாம் போலாம் என்கின்ற எண்ணத்தை அடியோடு அளிக்கும் வகையில் ஒரு காட்சி இங்கே இடம்பெற்றிருக்கிறது. அதுதான் ஒவ்வொரு மாலை பொழுதிலும் காந்திஜியும் பாபுஜியும் யமுனாவின் தந்தையான ராஜாஜியும் ஆசிரமத்தில் இருந்து சிறைச்சாலை மதில் சுவர் வரை நடைபயிற்சி செய்வதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக நடைபயிற்சியின் போது பாபுஜி அந்த சிறைச்சாலையின் மதில் சுவரை பார்த்து ஒன்று கூறினாராம். இந்த மதில் சுவருக்கு அப்பால் இருந்த போதெல்லாம் நான் சிந்தித்தேன், ஒவ்வொரு நாளும் நாம் எவ்வாறுதான் இந்த சுதந்திரமற்ற காற்றை சுவாசிக்கிறோம் என்று வேதனைக்குள்ளானேன். ஆனால் என்று நான் இந்த சுவரை விட்டு இந்த புறம் வந்தேனோ அன்றிலிருந்து நான் எனக்கென்ற 4 மதில் சுவர்களை கட்டிக்கொண்டு அதில் வரும் காற்றான சுதந்திர காற்றை சுவாசிப்பதில் நான் மிக மகிழ்ச்சியும் இன்பத்தையும் பெறுகிறேன் என்று. அப்பொழுது காந்திஜியும் ராஜாஜியும் ஆச்சரியத்தோடு பார்த்தார்களாம். என்ன மதில் சுவர் உங்களுக்கென்று கட்டி கொண்டீர்கள் என்று கேட்டார்களாம். அதற்கு அவர் சொன்னாராம், நான் எனக்கென்று கட்டிக்கொண்ட 4 மதில் சுவர்கள் தான் எளிமை, சத்தியம், தியாகம், அகிம்சை. இவை நான்கும் கொண்டு எழுப்பப்பட்ட மதில் சுவர்கள் மூலம் கிடைக்கும் சுதந்திரமே எனக்கு இன்பத்தையும் பயனையும் தருகிறது என்றாராம். ஆகவேதான் நானும் கூறுகிறேன், வரைமுறைக்கு வரைமுறைக்கு உட்பட்ட சுதந்திரம்தான் நமக்கு என்றுமே இன்பத்தையும் பயனையும் அளிக்கிறது. இதுபோலவே இரண்டாம் கருத்து, சமுதாயத்தில் மாற்றம் வேண்டும் என்றால் அதற்கு தலைமை தேவையில்லை. ஆம், சமுதாயத்தில் மாற்றம் வேண்டும் என்றால் அதற்கு நாம் தலைமையில் இருந்தால்தான் அதனின் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பது அவசியமில்லை. ஒவ்வொரு தனி மனிதனாலும் உருவாக்கப்பட்டதுதான் சமுதாயம். இதை விளக்கும் வகையில்தான் யமுனாவிடம் அனைத்து அரசியல் கட்சிகளும் அவளின் பேச்சாற்றலை பார்த்தும் கொள்கைகளையும் நெறிகளையும் பார்த்தும் எங்கள் கட்சியில் வந்து சேர்ந்து விடுங்கள் என்று கேட்டபோது அவள் நான் வரப்போவதில்லை, என் தனி மனிதத்துவத்தை நான் இழக்கப் போவதில்லை என்று பதில் கூறியது. இந்த ஒரே வரியில்தான் ஒட்டுமொத்த கருத்தையும் நமக்கு கூறிவிட்டார் ராஜம் கிருஷ்ணன். சமுதாயத்தில் மாற்றம் வர வேண்டும் என்று எண்ணும் ஒவ்வொரு தனி மனிதரும் முதலில் அந்த மாற்றத்தை நம்முள் இருந்து தொடங்க வேண்டும். நம்முள் என்று மாற்றம் துவங்குகிறதோ அன்றே சமுதாயத்திலும் மாற்றம் உருவாகும். மூன்றாவது கருத்து, பணத்தினாலும் பகட்டினாலும் பெரும் மரியாதை நாம் இருக்கும் வரை மட்டும்தான். இதை விளக்கும் வகையான ஒரு காட்சி யமுனாவும் யமுனாவின் தங்கையின் தோழிகளும் தங்கையும் அங்கு உரையாடி கொண்டு இருக்கும் நிகழ்வுதான். யமுனாவின் தங்கை அணிந்திருக்கும் ஆடையும் அணிகலன்களையும் பார்த்து வெகுவாக மெய் சிலிர்த்து அதை பாராட்டியும் நட்பு பாராட்டியும் அவளுக்கு அதீத மரியாதையும் கொடுக்கிறார்கள் அவரது தோழிகள். அங்கு சிறிது நேரம் கழித்து வந்த யமுனா கதரினால் நெய்யப்பட்ட ஆடையை அணிந்திருந்தார். பெரிதாக எந்த ஒரு அணிகலனையும் அவர் அணியவில்லை. இருப்பினும் அவளது கொள்கைகளாலும் அவளது பேச்சாற்றலினாலும் மெய் சிலிர்த்து போன அவளின் தோழிகள் அவளை வெகுவாக பாராட்டி அவளிடம் மரியாதை நிமித்தமாக நடந்து கொண்டார்களாம். பிறகு இருவரும் விடை பெற்று கொண்ட பிறகு அந்த தோழிகளில் ஒருவர் கூறினாலாம், யமுனாவின் தங்கை எத்தனை அழகாக உடையும் அணிகலனும் அணிந்தே இருந்தாலும் அவளின் பேச்சாற்றலுக்கு முன்னாலும் நெறிகளுக்கு முன்னாலும் அதெல்லாம் தவிடுபொடியாகிவிட்டது என்று கூறினாலாம். ஆகவேதான் நாம் பணத்தினாலும் நம் பகட்டினாலும் என்றொரு நாளுமே நமது மரியாதையை பெற்றுவிட முடியாது. நம் செயல்பாட்டாலும் நம் கொள்கைகளினாலும் கோட்பாடுகளாலும் மட்டுமே நமது மரியாதை நிலைத்து நிற்கும் என்பதை இக்காட்சியின் வாயிலாக கூறிவிட்டார். இவ்வாறாக வாழ்விற்கான மூன்று முக்கிய கருத்துக்களை நம்மிடையே விட்டு சென்ற ராஜம் கிருஷ்ணன் அம்மை அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறி, வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.